விவசாயமும் விவசாயிகளின் நிலையும்.
அம்மா போல அள்ளித்தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அவ நட்டு வச்ச நாட்டையெல்லாம் கதிராக்குறா, எங்க புள்ள குட்டி அத்தனைக்கும் பசியாக்குறா. அவ காயாமத்தான் பச்சை மத்த வரமாக்குறா, வழிகாட்டுறா. அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான்.
பிளாஸ்டிக் குப்பைகளை போடுவதால் அவற்றிலுள்ள நெகிழிகள் மண்ணுக்குள் செல்கிறது. அவை மழைநீரை மண்ணுக்குள் செல்ல விடுவதில்லை. அவற்றை மாடுகள், ஆடுகள் சாப்பிடுவதால் இறக்கின்றன. பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம்.
காக்காயிலா சீமையில காட்டரு கையில, காக்காயிலா சீமையில காட்டரு கையில, கண்ணூரங்கும் வேளையில கண்ட கண்ட கனவு வந்த.
மயிலாட்டம் ஆடணும்னு மைக்கேல் ஜாக்சன் வந்திருக்க. மயிலாட்டம் ஆடணும்னு மைக்கேல் ஜாக்சன் வந்திருக்க. தப்படிக்க, தவிலடிக்க, கொட்டடிக்க, குத்தடிக்க, குத்தாட்டம் கை தட்ட போடு. கதவடிக்க, இடிக்க, வெடி வெடிக்க, வெட்டாட்டம் விசிலடிக்க ஆடு. அந்த வந்தானே விழுந்தல்ல சாமி, அங்கே கருமாறு தலையாண்ட பூமி. கட்டாட்ட குத்தவை, பம்பாட்ட ஒத்தி வை, மத்தாப்ப சுத்த வை, சித்தாப்பா கட்டி வை, தப்பாட்டம் கொட்ட வை, ஒயிலாட்டம் கட்ட வை, புலியாட்டம் போட வை, தேவராட்டம் ஆட்ட வை. மதுரை பழ பழக்குது, பச்சை மல்லிகைப்பூ மணமணக்குது. மதுரை பழ பழக்குது, பச்சை மல்லிகைப்பூ மணமணக்குது.
மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடி புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும்.
ஒரு கைப்பிடி சோறு உண்ணும் போதும் விவசாயிகளை நினைத்து பாருங்கள். நீங்கள் உணவை ஒருபோதும் வீணடிக்க மாட்டீர்கள். விவசாயம் தொழில் அல்ல, நமது உயிர். இந்த உலகம் ஒரு நாள் நிச்சயமாக இவர்களை தேடும். அந்த நேரம் விவசாயி மட்டுமல்ல, விவசாயமும் எங்கோ தூரத்தில் தொலைந்து போயிருக்கும்.